Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. வேற என்னங்க, வீக்கெண்ட் எபிசோட்ல கமல் வந்து ஒரு கிரியாளன் மேஜிக் ஷோ நடத்திட்டு போவாரு. ஆமா, ஏதாவது பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி நம்மளும் ஆர்வத்தோட காத்திருப்போம். நம்ம நினைச்ச எதுவுமே நடக்காது. என்னப்பா நடக்காததெல்லாம் இப்படி பேசிட்டு போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் வீக்கெண்ட் எபிசோட் இருக்கும். அதே மாதிரியே இன்னைக்கான வீக்கெண்ட் எபிசோட்ல நான் இதெல்லாம் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி உதார் விட்டுக்கிட்டு இருக்காரு கமல். என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கலையும் கலை உணர்வும் வன்மத்தையும் கோபத்தையும் தணிக்கும். அதற்கான சில சாயங்களை இந்த வாரம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா அந்த வேஷம் எல்லாமே கலைஞ்சதுக்கு அப்புறமா, அதாவது டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமா இவனை எப்படி காலி பண்றது, அவனை எப்படி காலி பண்றது, இவரை எப்படி கவுக்குறது அப்படிங்கிற மாதிரி கேவலமான பிளான்களை தான் போட்டியாளர்கள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படின்னா வார ஆரம்பத்துல இவங்க எல்லாமே பண்ணது நாடகமா, நிஜமா இவங்க பண்ண வேலைகள் இல்லையா? வாங்க போய் கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்னத்தை கேள்வி கேட்பாரு? ஒன்னும் கேள்வி கேட்க மாட்டாரு. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவு டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குக்கான முதல் டாஸ்க், அதாவது டான்ஸ் மாரத்தான் நடந்துச்சு. இந்த டான்ஸ் மாரத்தான்ல யார்கிட்ட பணம் அதிகமா இருக்குதோ அவங்களுக்கு டிக்கெட் டு ஃபினாலேல ஒரு மதிப்பெண்கள் கிடைக்கும் அப்படிங்கிற Bigg Boss அறிவிச்சிருந்தாரு. மணிக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரவீனா அவங்களோட மொத்த பணத்தையும் மணிக்கு கொடுத்திருப்பாங்க. இதை இன்னைக்கான எபிசோட்ல தரமா கமல் வச்சு செய்வாரு அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அதுவும் நடக்குமா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் தெரியலங்க. ஆனா என்ன பொறுத்தளவுல இந்த விஷயத்துல மாயாஹாசனோட குள்ளநரி கூட்டம் செஞ்சதுதான் தவறு. ரவீனாவை பொறுத்தளவுல மணி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இப்படி ஒரு கேவலமான வேலையை பார்த்தா அது ஓகே. ஆனா மணி தோக்கணும் அப்படிங்கறதுக்காக மாயா, பூர்ணிமா, விக்ரம், நிக்சன், விஜய்வர்மா இந்த அஞ்சு பேரும் சேர்ந்து கேவலமான வேலைகளை செஞ்சிருப்பாங்க. இத பத்தி kamalhaasan கேள்வி கேட்பாரா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கேட்கறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. எப்படி கேட்பாரு? அந்த கூட்டத்துக்கே தலைவர் இவர் தானே. முதல் வாரத்துல இருந்து அந்த கூட்டத்துக்கு முட்டு கொடுத்து இது நாள் வரையா கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி இந்த சீசனை பொறுத்தளவுல ஒஸ்ட் சீசன் அப்படின்னே சொல்லலாம். கண்டென்ட் எதுவும் இல்ல அப்படிங்கிறதுக்காக செத்து போன மைக்குக்கெல்லாம் இறுதி அஞ்சலி நடத்தி அதையும் ஒரு கண்டென்ட் அப்படிங்கிற பேர்ல டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா விசித்ரா பேசுற சில விஷயங்கள் கேள்வி எழுப்பப்பட மாட்டேங்குது. ஆமாங்க, போன வாரத்தை பொறுத்தளவுல விஷ்ணுவை ரொம்பவே கேவலமா விசித்ரா பேசியிருப்பாங்க. நீ எல்லாம் ஒரு பிள்ளையா, உன்னை வளர்த்தவங்கள சொல்லணும், வளர்ப்பு சரியில்லை, உன்னோட அம்மா அப்பா உன்னை வளர்த்த விதம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேவலமா பேசியிருப்பாங்க. இத பத்தி கமல் கேள்வி எழுப்பவே இல்லை. வளர்ப்பு சரியில்லை அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக சீசன் போர்ல சம்யுக்தா எந்த அளவு அசிங்கப்பட்டாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆரிய பார்த்து சம்யுக்தா இந்த வார்த்தையை பயன்படுத்திருப்பாங்க. இது வீக்கெண்ட் எபிசோட்ல பெருசா பேசப்பட்டுச்சு. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல விஷ்ணுவை விசித்ரா பேசினதெல்லாம் பேசப்படவே இல்லை. அதே மாதிரியே இந்த வாரத்தை பொறுத்தளவுல விசித்ரா வந்து தினேஷ் ரொம்பவே ஈகோ பிடிச்சவரு, ஈகோ பிடிச்சவனுக்கு பணமா இருக்கட்டும் புகழா இருக்கட்டும் குடும்பமா இருக்கட்டும் நிலைக்கவே நிலைக்காது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருப்பாங்க. இதுவுமே தேவையில்லாத விஷயம்தான். விசித்ராவை பொறுத்தளவுல பல இடங்கள்ல நான் நேர்மையா இருக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல பல பேரோட ரியல் லைஃப்ல விளையாடுறாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள அவங்க என்ன கேவலமான வேலைகள் பண்றாங்க அதை பத்தி பேசுங்க, தப்பே கிடையாது. ஆனா வெளி உலகத்துல அவங்களோட வாழ்க்கையை பத்தியோ அவங்களோட குடும்பத்தை பத்தியோ விமர்சிக்கிறதுக்கு யாருக்குமே தகுதி இல்ல. அந்த கேவலமான வேலையை விசித்ரா Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இதை பத்தி கமல் கேட்பாரா அப்படின்னா கண்டிப்பா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இல்ல.
எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, விசித்ரா தினேஷை பத்தி கேவலமா பேசுனது எல்லாமே லைவ் ஸ்ட்ரீம்ல தான் பார்த்தோம். ஒன் ஹவர் எபிசோட்ல இருந்து கட் பண்ணிட்டானுங்க. அதே மாதிரியே மாயா பூர்ணிமாவை பொறுத்தளவுல எப்பவுமே அர்ச்சனாவை கேவலமா பேசுறதா இருக்கட்டும், அர்ச்சனாவை காலி பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி திட்டங்கள் தீட்டுறதா இருக்கட்டும், இதுவுமே லைவ் ஸ்ட்ரீம்ல தான் காட்டப்பட்டுச்சு. ஒன் ஹவர் எபிசோட்ல இருந்து வெட்டி தூக்கிட்டாங்க. ஒன் ஹவர் எபிசோட்ல காட்டுற பல விஷயங்களே கமல் பேச மாட்டாரு. அப்படி இருக்கும்போது ஒன் ஹவர் எபிசோட்ல காட்டப்படாத விஷயங்களை பத்தி கமல் கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகளே இல்ல. அதே நேரத்துல இந்த வாரம் யாரை வறுத்தெடுப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் தினேஷ் தான் மாட்டுவார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தினேஷை பொறுத்தளவுல விக்ரம், விசித்ரா இந்த ரெண்டு பேரையும் நாமினேட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நேத்துக்கான எபிசோட்ல பேசியிருப்பாரு. நாமினேஷனை பத்தி பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எத்தனை வாட்டி சொல்லிட்டேன், நீங்க பண்ணதெல்லாம் கொலக்குத்தம் அப்படிங்கிற மாதிரி தினேஷையும் விஷ்ணுவையும் தரமா வச்சு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரியே இந்த வாரமும் நிக்சன் பொறுக்கியை காப்பாத்திட்டதா இதுவரையா வந்த செய்திகள் சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது கூல் சுரேஷ், நீங்க எகிரி குடிச்சு வெளியே போகணும்னு நினைச்சீங்க, மக்களே உங்களை வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கூல் சுரேஷை தான் எவிட் பண்றாங்களாம். இந்த நிக்சன் பொறுக்கியை மறுபடியும் காப்பாத்தி Bigg Boss வீட்டுக்குள்ள தான் வைக்கிறாங்களாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல மக்களை வெறுப்பேத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு சீசன் நடத்திக்கிட்டு இருக்கானுங்க. மக்கள் நினைக்கிறத எதையுமே நாங்க பண்ண மாட்டோம், மக்களோட கோவத்தை தூண்டி விட்டுக்கிட்டே இருப்போம், நீங்க எப்படி வேணாலும் கழுவி ஊத்துங்கடா, எங்களுக்கு டிஆர்பி தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு கேவலமான ஸ்ட்ராட்டஜில Vijay Tv யா இருக்கட்டும் கமலா இருக்கட்டும் இந்த சீசனை தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த சீசனே மாதிரி ஒரு ஒஸ்ட் சீசன் கிடையாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.